முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சுமார் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் உள்ள முருகன், சாந்தன், பேரறிவாளன், நளினி, ரவிச்சந்திரன், ஜெயக்குமார், ராபர்ட் பயஸ் உள்ளிட்ட 7 பேரை விடுதலை செய்ய கோரி சென்னையில் பல்வேறு இயக்கங்கள் சார்பில் இன்று பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து இன்றைய நிகழ்வுகள் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இந்தியாவின் 6வது பிரதமரான ராஜீவ் காந்தி கடந்த 1991ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு குண்டுவெடிப்பில் படுகொலை செய்யப்பட்டார். மேலும் இந்த குண்டுவெடிப்பில் 14 பேர் கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் அங்கிருந்த ஒரு புகைப்படக்காரரின் புகைப்பட கருவியில் பதிவாகி இருந்தது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு கொலை வழக்கு விசாரணையின் கீழ் தடா சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்டது. பின்னர் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 26 பேருக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது நீதிமன்றம். இந்த தீர்ப்பு இந்தியாவில் ஒரு பெரும் புயலை கிளப்பியது.
நம்மளுடைய முருகன், சாந்தன், பேரறிவாளன் உள்ளிட்ட அந்த 7 பேருடைய விடுதலைக்காக இன்னைக்கு தமிழ் மண்ணில் சென்னையில் இந்த போராட்டம் மிக உக்கரமான தமிழர்களுடைய மன கொந்தளிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு போராட்டமா, ஒரு பயணமா இது இன்னைக்கு ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் தொடங்கி கோட்டையில் போய் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்வா இன்னைக்கு நடக்க தொடங்கி இருக்குது. ஒரே ஒரு விஷயம், பேரறிவாளனுடைய ஒரு கூற்று, ஒரு வேண்டுகோள், மனித குலத்தையே உழுக்கிற, மனித மனசை மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உள்ளாக்குற ஒரு வேண்டுகோள். என்ன 25 ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு 26வது ஆண்டை நாங்கள் வந்து எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த பேரறிவாளனுடைய அந்த ஒரு வேண்டுகோள்ங்கிறது உண்மையிலே என்னால் சொல்லக்கூட என்னால் ஒரு ஒரு அப்படியான அது நினைக்கும் போதே ஒரு பதட்டமாகுது. இந்த 25 ஆண்டுகளா என்னுடைய தாய் விடுதலை பெற்ற ஒரு மனிதனா என்னை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்காக அந்த என்னுடைய தாய் அற்புதம் அம்மாவுடைய அவர்களுடைய அந்த பாதங்கள், அந்த கால்கள் 25 ஆண்டுகளா ஒரு நொடி கூட ஓய்வெடுக்காம ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருந்திருக்கு, நீதிமன்றங்களை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக இன்னைக்கு வந்து நெல்சன் மண்டேலா அவர்கள் 26 ஆண்டுகள் தனிமை சிறை அனுபவிச்சார். அதுபோல இன்னைக்கு இந்த 11ஆம் தேதியோட 25 ஆண்டுகளை கடந்து 26வது ஆண்டுக்கு இன்னைக்கு அவர்கள் வந்து இந்த 7 பேரும் தனிமை சிறையை அனுபவிச்சு அந்த 4 செவத்துக்குள்ள கூனி குறுகி தன்னுடைய மீதம் இருக்கிற வாழ்க்கையை வாழறதுக்கு அவங்க தவிச்சு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மனிதத்தை சுமக்கிற மனிதர்கள், அதாவது சஞ்சய் தத்துக்கு விடுதலை உடனே கிடைக்குது, நெத்தியில குங்கும பொட்டு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனா தமிழர்கள்ங்கிற அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து சக்கி அடிக்கிற சத்தத்துல எங்களுடைய 7 உறவுகளுடைய அந்த கழுத்து எலும்பு முறிகிற உடையிற அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா அரசாங்கமும் காத்துக்கிட்டு இருக்குங்கிறதான் மிகப்பெரிய வன்முறை. தமிழக சட்டசபையில 2 முறை தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை மத்திய அரசு குப்பை தொட்டியில போய் போட்டிருக்கு. ஆக இனியும் காலம் தாமதிக்காம ஒண்ணு எங்களுடைய இந்த தமிழர்களுடைய மன கொந்தளிப்பை, அறத்தினுடைய வெளிப்பாடை நேர்மையா இவர்கள் தவறே செய்யல, இன்னும் தவறு நிரூபிக்கப்படலைங்கிறது தான் உண்மை. ஆக தவறே செய்யாத அப்பாவிகளான இவர்கள் 25 ஆண்டுகளை கடந்து இந்த தண்டனையை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்படி எடுத்துக்கலாம், தவறே செஞ்சிருந்தாலும் கூட உங்க அடிப்படையில 25 ஆண்டுகள் தண்டனை அனுபவிச்சதும் தனிமை சிறையில தண்டனை அனுபவிச்சதுங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு அதிகமான ஒரு தண்டனை. இந்திய அதிகார வர்க்கம் உடனே ஒத்துழைச்சு அவர்களை விடுதலை செய்யணும். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு அரசு 161 பயன்படுத்தி இந்த பேரணிக்கு பிறகு உடனே அவர்கள் 7 பேரை விடுதலை செஞ்சு விடுதலை பெற்ற மனிதர்களா எங்களோட அவர்கள் சமமா அழகா மகிழ்ச்சியா மீதமுள்ள வாழ்க்கையை வாழணும்.
இந்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் முருகன், பேரறிவாளன், சாந்தன், நளினி ஆகிய 4 பேருக்கு மட்டும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதில் சோனியா காந்தியின் பரிந்துரையின் பேரில் நளினியின் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. ஆனால் மற்ற மூவரின் கருணை மனுக்கள் 2011ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவரால் நிராகரிக்கப்பட்டது.
இவ்வாறு கருணை மனுக்கள் மறுக்கப்பட்ட நிலையில் இவர்களது தூக்கு தண்டனையை நிறைவேற்ற 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி குறிக்கப்பட்டது. இதற்கிடையில் தண்டனையை ரத்து செய்ய கோரி சில அரசியல் கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டன. 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் இம்மூவரின் தூக்கு தண்டனையை 8 வாரத்துக்கு தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த 3 பேரின் தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒருமனதாக தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது.
25 ஆண்டுகளாக தனிமை சிறையில் பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேர் வேலூர் சிறையிலும் மதுரை சிறையிலும் இருப்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். 25 ஆண்டு இன்னையோட முடிவடைந்தது. அதை நினைவுபடுத்துகிற விதமாகவும் 2 முறை விடுதலை அறிவித்த முதல்வர் அம்மாவது அந்த விடுதலை தடைப்பட்டு நிற்கிது. இந்த முறை நாங்கள் கோரிக்கை பேரணி நடத்தி எல்லா இயக்கங்களையும் கட்சிகளையும் ஒன்று சேர்த்து உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறோம்மா, நீங்கள் விரைந்து இவங்க விடுதலையை முன்னெடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துகிற விதமாகவும் தான் இந்த பேரணி நடைபெறுது. முதல்வர் அம்மா விரைந்து முடிவெடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. சிறையில் இருக்கிற என் மகனும் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற விதமாக தான் என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கான். ஒவ்வொரு வினாடியும் நான் விடுதலையை எதிர்பார்க்குறேன்றதை பதிவு பண்ணுமா அப்படின்னு. நான் இந்த வெளி உலகத்தையே நோய் மூலமாக தான் பார்க்குறேன். நோய் வந்ததுக்கு நோய்க்கு தான் நான் நன்றி சொல்கிறேன், இல்லைன்னா என்னை வெளி உலகமே தெரிஞ்சிருக்காது அப்படின்னு வருத்தமாக அவன் பதிவு பண்ணுறான் அவன் எண்ணத்தை. ஏன்னா சாதாரண சிறைவாசிகளுக்கு கிடைக்கிற எந்த சலுகையும் இவங்களுக்கு கிடைச்சதில்லை. பரோல் விடுப்பு இல்லாமல் 25 ஆண்டுகள் தொடர்ந்து தனிமை சிறையில் இருக்காங்க. இந்த வலியும் வேதனையும் தாய் உள்ளத்தோட நம்ம முதல்வர் அம்மா கிட்ட ஏற்கனவே நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு தெரியும். விரைந்து முடிவெடுத்து இவங்களை விடுதலை செய்வாங்க. இந்த பேரணி சிறப்பாக நடக்க நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கணும் அப்படின்ற வேண்டுகோளை வைக்கிறேன்.
ராஜீவ் கொலை குற்றவாளிகளின் தூக்கு தண்டனையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ப. சதாசிவம், ரஞ்சன் கோகாய், சி.கே. சிங் ஆகியோர் கொண்ட அமர்வு பிப்ரவரி 18ஆம் தேதி ரத்து செய்தது. இதனையடுத்து சாந்தன், முருகன், பேரறிவாளன், நளினி உட்பட 7 பேரும் சுமார் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை தண்டனை பெற்று வரும் நிலையில் அவர்களை விடுதலை செய்யக்கோரி பல்வேறு அமைப்பினர் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தனர். அதன் ஒரு பகுதியாக இன்று சென்னையில் விடுதலை செய்யக்கோரி பேரணி நடைபெற்றது.
பேரறிவாளன் உள்ளிட்ட 7 தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய், வெல்லட்டும், வெல்லட்டும், 7 தமிழர்கள் விடுதலை விடுதலை செய், விடுதலை செய், உடனே விடுதலை செய்.
7 நிரபராதி தமிழர்களுக்கும் 7 நிரபராதி தமிழர்களுக்கும் நட்டையீடு வழங்கு, நட்டையீடு வழங்கு. போதும் போதும் தாமதம் போதும். ஒன்றல்ல ரெண்டல்ல, ஒன்றல்ல ரெண்டல்ல, 25 ஆண்டுகள், 25 ஆண்டுகள். பொறுக்க முடியாது, பொறுக்க முடியாது, பொறுக்க முடியாது, பொறுக்க முடியாது. வேண்டும் வேண்டும் விடுதலை வேண்டும், வேண்டும் வேண்டும் விடுதலை வேண்டும். இன்று வேண்டும் விடுதலை வேண்டும். ஏழு தமிழர் விடுதலை வேண்டும், 7 தமிழர் விடுதலை வேண்டும். இந்திய அரசு இனப்பகை அரசு, இந்திய அரசு இனப்பகை அரசு, தடுக்காதே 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 தடுக்காதே. 7 தமிழர் விடுதலை, விடுதலை. இந்திய அரசு தடுக்காதே, இந்திய அரசு தடுக்காதே, தடுக்காதே தடுக்காதே. நிரபராதி தமிழர்களே, நிரபராதி தமிழர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். செங்கொடியின் நினைவை சுமந்து, செங்கொடியின் நினைவை சுமந்து, செங்கொடியின் கனவை காக்க, செங்கொடியின் கனவை காக்க. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. போதாதா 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 போதாதா, கால் நூற்றாண்டு போதாதா, கால் நூற்றாண்டு போதாதா, போதாதா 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 போதாதா, கால் நூற்றாண்டு போதாதா. விடுதலை செய், விடுதலை செய்.
வெல்லட்டும், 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 ஏழு தமிழர் விடுதலை கோரி கோட்டை நோக்கிய பேரணி வெல்லட்டும், வெல்லட்டும். மத்திய அரசு, மத்திய அரசு, போதுமா, போதுமா, கால் நூற்றாண்டு போதுமா? தமிழக அரசு, தமிழக அரசு, 161வது விதியை பயன்படுத்தி விடுதலை செய். பயன்படுத்து, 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 பயன்படுத்து. 161 சட்டத்தை உடனடியாக பயன்படுத்து, உடனடியாக பயன்படுத்து.
பேரறிவாளனின் தாயார் அற்புதத்தம்மாள் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் அரசியல் பிரமுகர்கள், திரைத்துறையினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
நீதி எல்லோருக்கும் சமமாக வழங்கப்பட வேண்டும், பாரபட்சம் பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் நீதி தராசை கையில் பிடித்த நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்டிருக்கிறது.
யாராக இருந்தாலும் ஆயுள் தண்டனை பெற்ற பிறகு இத்தனை காலங்கள் இருந்த பிறகு அவரை விடுவிக்கலாம், அல்லது அவருடைய நல்ல ஒழுக்கத்தின் காரணமாகவும் நன்னடத்தையின் காரணமாகவும் அவரை விடுவிக்கலாம் என்றெல்லாம் விதிமுறைகள் இருக்கின்றன. இதில் இந்த பேரறிவாளனை தொடர்ந்து 25 ஆண்டுகளாக சிறையில் வைத்திருக்கிற பேரறிவாளனை உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்பது தமிழர்களின் உணர்வோடு சம்பந்தப்பட்டது. இந்த உணர்வை மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மதிக்கவில்லை என்றால் என்ன நியாயம்? மாநில அரசு பொறுத்தளவில் விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையும் வரவேற்கிறது. இப்போதாகிலும் மத்திய அரசு 25 ஆண்டுகள் சிறையில் இருக்கிற பேரறிவாளனை, மிகுந்த நல்லொழுக்கத்தோடு இருக்கிற பேரறிவாளனை, உடலும் பாதிக்கப்பட்டிருக்கிற பேரறிவாளனை, அவருடைய வயோதிக தாயாருக்கு வேறு ஆதரவில்லை என்கிற நிலை இருக்கிற அந்த பேரறிவாளனை உடனடியாக விடுதலை செய்து ஒட்டுமொத்த தமிழர்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று நடக்கிற இந்த பேரணியின் சார்பில் மத்திய அரசை வலியுறுத்துகிறார்.
பேரறிவாளன், முருகன், சாந்தன், நளினி, ரவிச்சந்திரன், ராபர்ட் பயஸ் உள்ளிட்ட ஒரு 7 பேருடைய விடுதலையை கோரி இன்று ஒரு மாபெரும் பேரணி இப்பொழுது நடத்த ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த பேரணியினுடைய முடிவிலே முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சந்தித்து ஒரு கோரிக்கை மனு அளிக்க இருக்கிறோம். வெகு விரைவில் மத்திய மாநில அரசுகள் இதை பரிசீலித்து அவர்களை விடுதலை செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
7 பேரையும் விடுதலை செய்யணும்னு தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. அதுக்கான சகல வாய்ப்பும் இருக்கிறதுனால தான் அவங்க விசாரிச்ச சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் நிச்சயமா இந்த பேரணியின் மூலமாக இந்த 7 பேருக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பேரணியை நடத்துகிறோம். முதலமைச்சர் அவர்களுக்கு அவருடைய தீர்மானத்திற்கு ஆதரவாக நடக்கும் பேரணி இது. உலகத்தில் வாழும் கோடிக்கணக்கான தமிழர்கள் ஒருவனாக நானும் இவர்கள் 7 பேருடைய விடுதலையும் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன்.
கடந்த 25 வருடமாக பேரறிவாளன் அவர்கள் சிறைச்சாலை வாடிக்கொண்டிருக்கிறார். அந்த வாட்டத்தை விட கடுமையான வாட்டம் அந்த அம்மா வந்து அற்புதம்மாளுடைய போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். 25 வருஷமாக அந்த போராட்டம் நம்ம பார்த்தது. உள்ளே அவருடைய ஃபீலை வந்து நான் வந்து ஒரு 2-3 முறை பேரறிவாளனை சந்தித்தேன். போன வியாழக்கிழமை கூட அவரை போய் சிறைச்சாலையில் போய் சந்தித்தேன். அவர் இந்த பேரணி நடப்பதும் இதை வந்து வெற்றிகரமாக அமைந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதற்கான மேல் நடவடிக்கை எடுத்து அவரை விடுதலை செஞ்சிருவாங்கன்ற நம்பிக்கையோட மிக ரொம்ப நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற ஊர்வலம் உணர்ச்சிகரமாக இருக்கிறது. இது வந்து அநேகமாக வந்து உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் மக்களோட உணர்ச்சி போல தெரிகிறது இந்த உணர்வு. இந்த ஊர்வலத்தின் மூலம் அது நடக்கும் என்றால் ரொம்ப எனக்கு பெரிய சந்தோஷம். அந்த உணர்வோடு நான் கலந்துக்கிறேன்.
7 தமிழர்களுடைய விடுதலையை தமிழக அரசு தனக்குரிய மாநில அதிகாரத்தின் 161 பிரிவின் கீழ் உடனடியாக நடைமுறைப்படுத்தி இந்த நிரபராதி தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கை பேரணியிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கை நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவர் நிரபராதிகள் என்று தெரிந்த பிறகு எந்த அடிப்படையில், எந்த நியாயத்தின் அடிப்படையில் இவர் சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்திய அரசும் தமிழக அரசும் அதிமுகவும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் இதிலே மக்களிடத்திலே தங்கள் நிலைப்பாட்டை சொல்ல வேண்டியது இருக்கிறது. இது அவர்களுக்கு அவருடைய விடுதலையை கோருகின்ற ஒரு அழுத்தமான ஒரு போராட்டமாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. செங்கொடியின் தியாகத்தின் அடிப்படையில் நின்று நாங்கள் கேட்கின்றோம், இவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும்.
கடந்த 25 ஆண்டுகளாக முறையான சட்ட விசாரணை மறுக்கப்பட்டு 7 பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரை மிக முக்கியமான ஆவணம் எது என்று சொன்னால் 161 ஸ்டேட்மெண்ட் என்று சொல்லப்படுகிற வகையில் பேட்டரி வாங்கி கொடுத்ததாக குற்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட அதன் மூலம் தடா வழக்கில் இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பேட்டரி வாங்கி கொடுத்ததில் இருக்கிற குளறுபடிகளை விசாரணை செய்த அதிகாரியே கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றி சொல்லியுள்ளார். இந்த வழக்கு நிச்சயம் மறு விசாரணை செய்யப்பட வேண்டிய வழக்கு, முறையாக விசாரணை செய்யப்படாத வழக்கு. பொதுவாகவே சென்சிட்டிவ்னஸ், அதாவது சமூகத்தின் ஆன்மாவை உலுக்குகிறது என்ற வகையிலே தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது. ஆனால் சட்டத்தின் பார்வை அந்த இடத்திலே மறுக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் முறையான விசாரணை நடத்தப்படாத இந்த வழக்கில் தமிழக அரசும் மத்திய அரசும் முறையான வகையில் தலையிட்டு தங்களுக்குரிய அதிகாரத்தை 161 பிரிவின்படியும் மாநில அரசுக்கு மத்திய அரசு வழங்கியிருக்கிற 72 பிரிவின்படியும் வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை முறையாக பயன்படுத்தி தகாத முறையில் 25 ஆண்டுகள் தங்களுடைய வாழ்க்கையே சிறையில் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிற இந்த 7 பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக மிக எழுச்சியோடு, இது தமிழக மக்கள் மட்டுமல்ல, மனித உரிமை ஆர்வலர்கள் உலகம் முழுக்க இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு ஊர்வலமாக பேரணியாக இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர்களாகிய நாங்கள் சட்டத்தின் மாண்பை காப்பாற்ற வேண்டும், சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
ராஜீவ்காந்தி கொலையில் ஒரு துளியும் சம்பந்தமில்லாத பேரறிவாளன் கடந்த 25 ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பேரறிவாளன் நிரபராதி, குற்றச்செயலில் ஈடுபடவில்லை என்பதை விசாரணை அதிகாரியே இப்போது தாமதமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது மிக கொடுமையான ஒரு மனித உரிமை மீறல். ஆகவே பேரறிவாளனை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். மேலும் மற்ற 6 தமிழ் சிறையில் வாடுகின்ற மற்ற 6 தமிழர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவர்கள் ராஜீவ் கொலையில் தொடர்புடையவர்களா இல்லையா என்பதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனால் குற்றமே செய்திருந்தாலும் கூட ஒருவரை 25 ஆண்டுகள் நரக வேதனையில் வைத்திருந்துவிட்டு இன்னமும் மீதி காலத்தையும் அவர்கள் சிறையில் தான் கழிக்க வேண்டும் என்று சொல்வது மிக கொடுமையானது. அவ்வாறு சொல்பவர்கள் மனிதாபிமானம் இல்லாதவர்கள். இதற்கு முன்பு தேசத்தந்தை மகாத்மா காந்தி கொலை செய்யப்பட்டார். இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலையில் தொடர்புடையவர்களை கூட 16 ஆண்டுகளிலும் 17 ஆண்டுகளிலும் விடுதலை செய்து அவர்கள் மீதி இருந்த நாட்களை தங்கள் குடும்பத்தோடு கழித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு சிலர் இதிலே ராஜீவ்காந்தி கொலையிலே தொடர்புடையாக இருந்தாலும் அவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். 25 ஆண்டுகால தண்டனையே போதுமானது என்பது எங்களுடைய கருத்து.
விசாரிச்சுட்டு நாளைக்கு அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி 1991 ஜூன் 11ஆம் தேதி தான் என் மகனை என்கிட்ட இருந்து சிபிஐ கூப்பிட்டு போனாங்க பெரியார் திடல்லேருந்து. இன்னைக்கு அது நிறைவடைகிற நாள். அதை கவனப்படுத்துகிற விதமாகவும் 2 முறை நம்ம முதல்வர் அம்மா சென்ற ஆட்சியில விடுதலைன்னு அறிவித்து தடைப்பட்டு நிற்கிது. மீண்டும் அவங்க வந்து முதல்வராக வந்திருக்காங்க தமிழகத்தில். அதனால அவங்களுக்கு கவனம் ஊட்டி இவங்க விடுதலையை விரைந்து நீங்க கையில் எடுக்கணுமா அப்படின்ற வேண்டுகோள் வைக்கிறதுக்காக எல்லா இயக்கங்கள், எல்லா கட்சிகள் எல்லாரையுமே தமிழ்நாட்டில் உள்ளவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு இந்த பேரணி நடத்துகிறோம். கோரிக்கை மனுவை முதல்வர் அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்காக, கோட்டையில் கொடுக்கறதுக்காக எல்லாரும் இன்னைக்கு ஒருங்கிணைஞ்சிருக்கிறோம். முக்கியமாக 25 ஆண்டு முடிஞ்சிருச்சு அறிவு உள்ளிட்ட 7 பேருக்கும் அப்படின்னு வலியுறுத்துறதுக்காக தான் இந்த பேரணி.
இது முழுக்க முழுக்க தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் மேல் நம்பிக்கையை வைத்து நடத்தும் பேரணி, அவர்களுக்கு ஆதரவாக அவர்களோடு துணை நின்று நடத்தும் பேரணி. இந்த பேரணிக்கு பிறகு நிச்சயமாக அந்த 7 தமிழர்களுக்கும் விடுதலை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஆழமாக இருக்கிறது. கண்டிப்பாக விடுதலை கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏன்னா 25 வருஷமா ஒரு மகனை பார்க்க முடியாம தவிக்கிற தாய், அந்த குடும்பம், அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது. நளினி மட்டும் அவங்க தந்தை இறந்தப்போ ஒரு நாள் வந்தாங்க, ரவிச்சந்திரன் வந்தார். மற்றவங்க எல்லாம் வந்து பரோல்லையும் கூட வரல, பரோல்லையும் கூட வர முடியல. 25 வருஷமா அங்கேயே இருக்காங்க. அதாவது மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பார்த்தா தேவைக்கு அதிகமான தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. இதுக்குள்ள வேற விஷயத்துக்கு போக விரும்பல நான். ஏன்னா தேவைக்கு அதிகமான தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. அவங்கள விடுதலை பண்றது தான் மனிதாபிமானம் மிக்க செயல். யாரும் இதில் அரசியல் பார்க்காம வேற எந்த உள்நோக்கமும் பார்க்காம இந்த 7 பேருடைய விடுதலைக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். அனைத்து அரசியல் கட்சிகளும், அனைத்து அமைப்புகளும், உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்கள் மட்டுமில்ல, அனைத்து மக்களும் இதற்கு மிகப்பெரிய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விடுதலைக்கு ஆதரவாக எழும்பும் இத்தனை குரல்களுக்கு உரிய பதில் கிடைக்குமா? சிறையில் உள்ள 7 பேர் விடுதலை செய்யப்படுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாளை ஒரு முக்கிய நிகழ்வுகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நிகழ்வுகள் குறித்தான உங்கள் கருத்துக்களை அனுப்ப வேண்டிய முகவரி: நிகழ்வுகள், Captain TV, தபால் பெட்டி எண் 5, வானகரம், சென்னை 95. மின்னஞ்சல் news@captainmedia.in.